அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கின் முதல் தகவல் அறிக்கையை பகிர்ந்தால் நடவடிக்கை, காவல்துறை எச்சரிக்கை. மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் திமுக உறுப்பினர் கிடையாது, அமைச்சர் ரகுபதி விளக்கம். திமுக ஆட்சியில் பட்டியலின மக்களுக்கு தொடர்ந்து அநீதி இழைக்கப்படுவதாக மருத்துவர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. வடசென்னை அனல் மின் நிலையத்தின் இரண்டாவது அலகில் கொதிகலன் பழுது காரணமாக அறுநூறு மெகாவாட் மின் உற்பத்தி பாதிப்பு. திருவைகுண்டம் அரசு மருத்துவமனைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு பெயர், முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தட்கல் முன்பதிவு நேரத்தில் தொடர்வண்டி பயணச்சீட்டு முன்பதிவு இணையதளம் முடங்கியதால் பயனாளர்கள் அவதி. மதுரை அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் திமுக அரசு நாடகமாடுவதாக அன்புமணி ராமதாஸ் புகார். அல்லு அர்ஜுன் விவகாரத்தால் நெருக்கடி, தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடன் தெலுங்கு திரைப்பட உலகினர் சந்திப்பு. சென்னையில் நாளை தொடங்குகிறது நாற்பத்தி எட்டாவது புத்தக காட்சி. தொள்ளாயிரம் அரங்குகள் இடம்பெறும் என ஏற்பாட்டாளர்கள் தகவல். சென்னையில் நூற்றி பதிமூன்று பேருடன் புறப்பட்ட இண்டிகோ வானூர்தியில் திடீர் எந்திர கோளாறு ஏற்பட்டதால் அவசர அவசரமாக தரை இறக்கம்.